செஞ்சி அருகே பழங்குடியின பெண்ணுக்கு அரசு துவக்க பள்ளியின் கழிவறை அமைந்துள்ள இடத்தை பட்டா போட்டு கொடுத்த அதிகாரிகள் அந்த இடத்தில் வீடு கட்டுவதற்கு பூமி பூஜைகள் செய்த நிலையில் பள்ளி மாணவர்கள் கழிவறை வசதிக்கு கேள்விக்குறியாகி உள்ளது. viluppuram மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேல்மன்னூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு துவக்க பள்ளியில் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பயன்பாட்டுக்காக பள்ளிக்கு அருகே சர்வே எண் 133/15 அமைந்துள்ள கழிவறையை பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் அதே கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின பெண் மாரியம்மாள் என்பவர் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு விண்ணப்பித்து இருந்த நிலையில் அவருக்கு அரசு துவக்க பள்ளியின் கழிவறை அமைந்துள்ள சர்வே எண் 131/15 என்ற இடத்தை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்யாமல் வீட்டுமனை பட்டா வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அவரும் அந்த இடத்தில் வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்த நிலையில் வீடு கட்டுவதற்காக கழிவறை கட்டிடத்தை இடிப்பதற்கு தயாராகி வருகிறார். இதனால் அந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கழிவறை வசதி கேள்விக்குறியாகும் நிலை காணப்படுகிறது. குறிப்பாக அதிகாரிகளின் அலட்சியத்தால் மாணவர்கள் பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக அக்கிராம பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து மாணவர்கள் பாதிக்காத வகையில் மாற்று இடத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று, இல்லையெனில் மாணவர்களுக்கு விரைவாக கழிவறை வசதியை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
நான் மேல்மன்னூர் சண்முகம் வார்டு உறுப்பினராக இருக்கிறேன். எங்கள் ஊர் ஸ்கூலில் கழிப்பறையை வந்து மாரியம்மாளுக்கு பட்டா கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நீங்கள் ஆய்வு செய்து வேறு இடம் பட்டா அவங்களுக்கு மாற்றி கொடுக்க முடியாது கேட்டுக்கொள்கிறேன். பசங்களுக்கு இப்போ 20 பசங்களுக்கு மேலே படிக்கிறாங்க. அவங்களுக்கு பாத்ரூம் வசதி இல்லை. இது இடிச்சிட்டாக்கா அவங்க வேறு எங்கேயும் போகிறதுக்கு இடம் இல்லை. அதை வந்து நீங்கள் பார்த்து கண்காணித்து அதை வேறு இடம் அவங்களுக்கு மாற்றி கொடுக்க வேண்டும்.